உலகம் உவப்ப வல நேர்வு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓவர இமைக்குள் சேழ்விளங்க வீரொளி ஒரு நெர் தாங்கிய மதனுடை நேர்ந்தாள் செருநர் தேய்த்த செல் உரள் தடக்கை மறுவில் கற்பில் வாழ்நுதற் கணவன் கார்கோள் முகந்த கமழ் சோல் மாமழ் வாழ்போல் விசும்பில் வள்ளுரை சிதறி தலைப்பயல் தலைய தள்ளரும் கானத்து இருள்பட பொதுழிய பராரை மரகத்து உருள் போல் தண்டார் உருள மார்பினன் மால்வரை நிவந்த சேணுயர் வெற்பில் கிழ்கிணி கலைய உள் செல் சீரடி கணைக்கால் வாங்கிய நுசும்பிற்பனைத்தோள் கணைக்கால் வாங்கிய நுசுப்பிற்பனைத்தோள் கோபத்தல்லை தோயா பூந்துகில் பல்காசு நிறைத்த செல்காழல்குள் கை புனைந்தியற்றா கவில் பெருவலப்பில் நாவலொடு பெயரிய புலல் புனைய விரிழை சேணிகழ்ந்து விளங்குள் செயிரு தீர்மேனே துணையோராய்ந்த இணையேரோதே செல்கால் வெற்றி சீரிதழ் இடையிடுவு பயில்தாள் குவளை தோயதழ் கிள்ளே தெய்வ உத்தியோடு வலல் புரிவையில் வைத்து திலகு தைய தேங்கமழ் திருநுதல் மகரப் பகுவாய் தாழ மண்ணுறுத்து துவர முடித்த துகளறு முச்சே பெருந்தழ் சண்பகள் செறிக்கரந்தகட்டு உழைப்போ மருகில் உள்ளினர் அட்டே கிளைக்கவில் எழுதரு கீழ் நேசல் வரும்பு இணைப்பொரு பிணையல் வளையித் துணைத்தக.